உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ரொம்பவே காலத்திற்கு, அதாவது நீட் ஃபார் அன் ஆர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அப்படி தேவையான ஒரு அற்புதமான பதிவை உங்களுக்காக சொல்ல இருக்கின்றேன். அருளாளர்கள் காட்டிய வழியில் பயணித்தாலே போதும். மகா பெரியவர் ரொம்ப அழகா சொல்வாரு, ஒரு முறை ஒருவரை நாம் குருவாக ஏற்றுக்கொண்டோம் என்றால் அவர்களை பற்றிய சந்தேகமே வரக்கூடாது. அவர்களை நம்பி அப்படியே இருந்துடணும். ஆனா குருவை தேர்ந்தெடுக்கும் பொழுது யோசிக்கலாம். ஆனா ஒரு தடவை தேர்ந்தெடுத்து விட்டோம் என்றால் அந்த குருவை நம்ப வேண்டும். ஏனென்றால் குரு அருள் திருவருளை கொடுக்கும். போன நூற்றாண்டில் வாழ்ந்த நம்முடைய ஸ்ரீமத் pamban swamigal அருளி செய்த கமல பந்தத்தை பற்றி அடியேன் இன்னைக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பண கஷ்டம் அப்படின்றது நமக்கான ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவு கிடையாது. வேலையில்லா திண்டாட்டம்னு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இன்னைக்கு ஓரளவு உழைக்கணுன்ற ஒரு மனப்பான்மை இருந்தா வேலை கிடைச்சிரும். அப்ப ஓரளவு பணமும் இருக்கு. முன்னாடிலாம் காரே நம்ம வீதிகள்ல பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு ஒரு சிக்னல்னு பாத்தீங்கன்னா நிறைய கார். அப்ப பொருளாதார வளர்ச்சி பாரத நாட்டுக்கு இருக்கு. குடும்பம் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, மால் கல்ச்சர். முன்னாடிலாம் திருமால் தான் தெரியும், ஆனா இன்னைக்கு மால் கல்ச்சர்னு எல்லாமே கிடைக்கக்கூடிய நாகரிகமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஆனா அதை தாண்டி புதுசா ஒரு விஷயம் நம்மளை ரொம்பவே மனசரிக்குது. அதுதான் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். நம்ம பாட்டிக்கெல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ் இருந்ததா இல்லை அவங்க சொல்லலையான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும் சம்பளம், வீடு இருக்கும், வாசல் இருக்கும், ஆனா மனசுல ஏதோ ஒரு சஞ்சலம் அப்படின்றது இருக்கும். உடல் வியாதினா கூட மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிடலாம். மனவியாதிகளுக்கும் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஆனா அவங்க என்னதான் கவுன்சிலிங் பண்ணாலும் என் மனசு மாறினா மட்டும்தான் எனக்கு மனவியாதி தீரும். அப்ப இந்த மனவியாதி, மனப்பதட்டம் சில சமயம் பாத்தீங்கன்னா படபடன்னு இருக்கு. நான் சொல்றது வந்து யாரால புரிஞ்சிக்க முடியும்னா ஒரு 40 வயது கிட்ட நெருங்குற ஆண்கள் பெண்கள் அவங்க எல்லாருக்குமே இந்த ஹார்மோனல் சேஞ்ச் அப்படின்றது நடக்கும். அந்த சமயத்துல அவர்களுக்கு மனப்பதட்டம், ஏனே தெரியல எனக்கு ஹார்ட் பீட்டே கேக்குது, இதெல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் நம்ம ஆன்மீக ரீதியா ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா சில மருந்துகள் நம்ம உட்கொள்ளும் பொழுது இதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் என்னன்னு கேட்போம். அட்வர்ஸ் எஃபெக்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. நன்மையை மட்டும் தரக்கூடிய அற்புதமான மந்திர சொற்களை கோர்த்து pamban swamigal அருளி செய்த பந்தம்.
அது என்னங்க பந்தம், கனெக்ஷன். இப்ப நான் ஏதாவது ஒரு துறையில நல்லா வரணும்னா பெரிய ஆள் ஒருத்தர் எனக்கு அந்த கனெக்ஷன் அந்த இடத்துல இருக்கிறவங்க கூட கனெக்ட் பண்ணி விட்டா நல்லா இருக்கும். ஒரு சினிமா துறையோ அரசியலோ அப்படி இருக்கும் பொழுது என்ன சொல்லுவோம், அவருக்கு தெரியும் அந்த லிங்கை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெரிய மனுஷன் லிங்கை நான் எப்படியாவது வளர்ந்துருவேன். அந்த லிங்க்ன்ற வார்த்தை இருக்கு இல்லையா? அப்படி pamban swamigal அவர் யார்? முருகப்பெருமானை நேரில் தரிசித்தவர். அது மட்டுமா, அறுவை சிகிச்சையே பண்ண முடியாதுப்பா, 70 வயசுக்கு மேல ஒருத்தருக்கு கணுக்கால் முறிஞ்சிச்சுன்னா எப்படிப்பா பண்ண முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் கைவிட்ட பொழுதும் அரசு மருத்துவமனை சென்னையில இன்னைக்கும் அந்த அற்புதத்தை மறக்க முடியாது இல்லையா? அப்படியே 2 மயில்கள் ஆடுதான், 3 வேல் வந்து ஆபரேஷன் பண்ணுது. பக்கத்துல ஒரு செவ்வேல்னு அழைக்கக்கூடிய அழகான முருக குழந்தை சேயோன் படுத்துட்டு இருக்கார். இந்த ஒரு படம் இன்னைக்கும் திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய pamban swamigal திருக்கோயில்ல இருக்கக்கூடிய திருவுருவ படம் ரொம்ப அழகா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதம் நடந்தது. அவர் ஒரு தடவை பழனிக்கு போகணும்ன்றாரு. அப்ப சீடர்கள் கேட்கிறாங்க, முருகன் உத்தரவான. ஆமா, அடுத்த நாள் முருகன் சொன்னாரா, நீ பழனிக்கு வராத, நான் உத்தரவு கொடுக்கலையே. இல்ல, சீடர்கள் கேட்டாங்க, முருகன் ஏதோ ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன். இல்ல, நீ சொன்னதால பழனி வரக்கூடாது. நீங்களும் நானும் எவ்வளவு தடவை பழனிக்கு போவோம், இல்ல போகணும்னு ஆசைப்பட்டா போகலாம். ஆனா pamban swamigal வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு தடவை சத்தியம் இல்லாத வார்த்தையை சொன்னதால முருக கட்டளைக்காக போகல. அப்படி நினைத்தால் ஓடி வந்து அருளும் முருக குழந்தை சத்திய வாக்கை பாம்பன் சுவாமிகளை பின்பற்ற வைத்தது அந்த முருக கடவுளுடைய வழிபாடு. அப்பேற்பட்ட pamban swamigal முருகனோட நம்ம லிங்க் பண்ண போறார். ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் அவரை விட பெரிய ஆள் கிட்ட நம்மை லிங்க் செய்யறதுக்கு பேரு தான் பந்தம். அவர் நிறைய பந்தங்கள் கொடுத்திருக்கார். ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவுகள்ல சிந்திக்கலாம். சஸ்திர பந்தம் அப்படின்றது தொழில் முன்னேற்றத்திற்காக, அது மாதிரி ரத பந்தம் பயணங்களில் விபத்துகளை தடுக்க, மயூர பந்தம், சதுரங்க பந்தம்னு இப்படி நிறைய பந்தங்கள். அதுல இன்னைக்கு ரொம்பவே அவசியமான ஒரு பந்தம் அது என்னன்னா கமல பந்தம். கமலம்னா தாமரை, இதய தாமரை. இறைவன் நம்ம இதயம் அப்படின்ற கோயிலுக்குள்ள வரணும் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தூய்மையற்ற விஷயங்கள், சஞ்சலங்கள், கோபம், பொறாமை, குரோதம், இந்த எல்லாத்தையும் எடுத்தாதானே சுவாமி உள்ள வந்து உட்காருவார். அந்த கமலம், மன கமலத்தை சுத்தப்படுத்தும் ஒரு மந்திர சொற்களை கொடுத்திருக்கார். இன்னைக்கு கார்பரேட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்த சித்திரத்தின் மூலமாக, அதாவது வரைந்து காண்பிக்கக்கூடிய ஒரு முறை. அப்படி சித்திர கவியின் மூலமாக நம்முடைய pamban swamigal எளிமையாக கொடுத்திருக்கின்றார். இதே முறையை அதற்கு முன்பு காழியூர் பிள்ளை என்று போற்றப்படும் சம்பந்தர் பெருமான் கொடுத்திருக்கார். இப்ப இந்த சித்திர கவியில ஒரு 56 எழுத்துக்கள் கொண்டதுதான் இந்த கமலபந்தம். அப்படியே மந்திர சொல். நம்ம மாத்திரை சாப்பிட்றோம், வலி நிவாரணின்னு வச்சுக்கலாமே, ஒரு பெயின் கில்லர் சாப்பிட்டோம், அது எங்க போகுது? இப்ப இங்க இருக்கு மாத்திரை, இங்க வருது. எங்க வலி இருந்தாலும், கால் வலினாலும் அந்த வலி நிவாரணி சரி பண்ணுது, கை வலி, தலைவலி, எந்த இடத்துல வலி இருந்தாலும் சரியாகுது. ஆனா உள்ளுக்குள்ள அது எப்படி போகிறது, அதை எப்படி இப்ப எந்த பார்ட் ஆஃப் the பாடியில இருக்குன்னா நமக்கு தெரியாது. அது மாதிரி இந்த மந்திர சொற்கள் எப்படி நம்முடைய மனதில் மாற்றங்களை நிகழ்த்தும் அப்படின்றத பார்க்க முடியாது. ஆனா 48 நாள் இந்த மந்திரம், இது ஒரு 5 நிமிஷம் விரதம்லாம் இல்லை, தினமும் குளித்து விட்டு சுவாமி கிட்ட வரும் பொழுது இதை ஒரு தடவை சொல்றதுக்கே 15 செகண்ட் ஜாஸ்தி. அப்போ 27 தடவை சொல்லணும். முடிஞ்சா சொல்லலாம், 15 நிமிஷம் தாண்டவே தாண்டாது. 27 தடவை கஷ்டம். சரி, ஒரு 6 தடவை சொல்லுங்களேன். எப்ப ஆரம்பிக்கலாம்? வர செவ்வாய்க்கிழமை ஆரம்பிங்க, இல்ல தைப்பூசத்தன்னைக்கு ஆரம்பிங்க. ஒரு 48 நாள் கண்ணை மூடி ஒரு 6 தடவை பொறுமையா சொன்னீங்கன்னா கூட 5 நிமிஷத்தை தாண்டாது. ஆனா அது கொடுக்கக்கூடிய மாற்றம் என்ன தெரியுமா? நமக்கு மரணம் எப்போ ஒரு தடவை தான் வரப்போகுது. ஆனா சுத்தி இருக்கக்கூடிய வியாதிகளை பார்க்கும் பொழுது ஒரு சின்னதா சூடு கட்டி வந்தா கூட ஒரு பயம் வருது இல்லையா? அந்த பயத்தை, மரண பயத்தை போக்கும் ஆற்றல் உடையதுதான் இந்த கமலபந்தம். அந்த 48 நாள் சொல்லிதான் பாருங்களேன், அதனால நிகழக்கூடிய மாற்றத்தை உணர்ந்துதான் பாருங்களேன். அப்படி அவர் கொடுத்த பல லிங்க் பந்தங்களில் இந்த கமலபந்தம் என்பது அவசியமானது. முருகனை நினைத்து அந்த pamban swamigal, ஏன்னா அவர் தான் கொடுத்தார் இல்லையா, அவரையும் நினைத்து முருகனையும் நினைத்து 27 தடவை, முடியலன்னா 6 தடவை இந்த கமலபந்தத்தை சித்திர அழகா போடும் பொழுது அவர் 25 லெட்டர்ஸ் எழுத்துக்களை தான் ஃபிக்ஸ் பண்றார். அது என்னன்றதை நாங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் போடுறோம். இந்த கமலபந்தத்தை தொடர்ந்து படித்து கொண்டு வாருங்கள். அடியன் என்ன பண்ணுவோம் தெரியுமா? இதை 2-3 வாங்கி எங்க வீட்டு பீரோ கதவு இப்படி ஒட்டிடுவேன். ஏன்னா நம்முடைய வினையானது இதை படிக்க வைப்பதற்கே மறக்க செஞ்சிரும். நம்ம பாட்டுக்கு போவோம், ஏதோ பிரச்சனையில இருப்போம், மறந்துடுவோம். அப்ப அங்கங்க ஒட்டிட்டோம்னு வைங்களேன், இப்படி நடக்கும் பொழுது ஒரு நிமிஷம் படிச்சிடலாம். இது எங்க கிடைக்கும்? ஆன்லைன்ல கிடைக்கும். இல்லைன்னா pamban swamigal திருக்கோயிலிலும் இதை விற்கிறார்கள். ரொம்ப ரொம்ப எளிமை. கமலபந்தம்னு கூகுள்ல போட்டாலே வந்துடும். பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க வச்சுக்கலாம். அதனால இதை ஒரு தடவை அடியன் படிச்சு காண்பிக்கின்றேன். நீங்களும் அதை 48 நாள் ஒரு மண்டலம் ஒரு 5 நிமிஷம் முருகனை நினைச்சு இதுக்காக விரதம், ஏதாவது வைராகியத்தோட இருக்கணும், புலால் உண்ணாமல் இருக்கணும். அதெல்லாம் இருந்தா சிறப்பு. ஆனா முடிந்த அளவு எந்த அளவு குளிச்சுட்டு சுவாமி கிட்ட நம்ம வந்து ஒரு விபூதி வச்சுப்போம் இல்லையா, அந்த சமயத்துல சொன்னா கூட போதுமானதாகவே இருக்கும். வரவிதி திருவ வருதி புனரவ வரணது கருவ வருகனை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வரமதி விரவ. இதை படிக்க 10 5 செகண்ட் ஆயிருக்குமா? 10 செகண்டே வச்சுக்கலாம் பொறுமையா படிச்சா. அப்ப 27 தடவை சொல்றது 5 நிமிஷத்தை தாண்ட போறதில்ல. கண்டிப்பா சொல்லுங்க. இல்லப்பா இது கூட முடியாது, ஆனா நிறைய வியாதிகளை நினைச்சு பயமா இருக்கு. அப்ப pamban swamigal அருளி செய்த சண்முக கவசம் அண்டமாய் அவனியாகி அரியொனா பொருளுதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகின்னு துவங்கும். அதுல இருக்கக்கூடிய ஒரு வரியாது 108 தடவை சொல்லுங்க. பிணிக்குலம் எனை ஆளாமல் பெருஞ்சத்தி வடிவேல் காக்க. இந்த ஒரு வரியை ஒரு நாளைக்கு 108 தடவையாவது சொல்லுங்கள். ஏன்னா அருளாளர்கள் வாக்கு பொய்க்காது. நம்முடைய வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் பாரிமுனை முருகனை வணங்கும் பொழுது ஒரு வரி சொல்லிடுறார். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்து உள்வளர். தருமமிகு சென்னை அவர் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு ஒரு டேக் வந்து இன்னைக்கும் எந்த துறை ஆகட்டும் எந்த வேலையாகட்டும் சென்னைக்கு போய் பட்டணத்துக்கு போய் பொழைச்சுக்கலான்னு வர்றவங்க இன்னைக்கும் இருக்காங்க. அப்ப ஞானியர்கள் வாக்குன்றது பொய்க்காது, அல்லது அவர்கள் நடக்க போகும் ஒன்றை தான் சத்தியமாக உரைக்கிறார்கள். அப்படி pamban swamigal இன்னைக்கும் நமக்கு ஜீவசமாதியாக வான்மியூர் கடற்கரையில் இருந்து கொண்டு அருள் பாலித்து கொண்டே இருக்கின்றார். இன்னைக்கும் சண்முக கவசம் பல பல அற்புதங்கள்னு சொல்லலாம், அருளி செயல்கள்னு சொன்னா இன்னும் சரியா இருக்கும். அவருடைய சண்முக கவசம் அவருடைய காலையே சரி பண்ணிட்டு இப்படி இருக்கக்கூடிய பல ஆற்றல்கள் கொண்ட pamban swamigal அருளி செய்த கமலபந்தம் மனப்பதட்டம், மனக்கவலை, மரண பயம் இது எல்லாத்தையும் போக்கி இறைவனை நம்முடைய மனத்தாமரையில் வரவழைத்து நமக்கான தியான யோகத்தை கொடுக்கும். நம்முடைய தீவினை கிட்ட மாட்டி ஏமாந்துடக்கூடாது, முடிஞ்ச அளவு மறக்க பண்ணும். அதனாலதான் எங்கேயாவது கண்ணில் படுற மாதிரி வச்சு ஒரு 48 நாள் ஏதாவது ஒரு பயம் வரும் இல்லையா, அப்படி பயம் வரும் பொழுது இதை சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுடைய மனமாற்றம் நிகழும். முருகன் அருளும் முருகனுடைய அருளாளர்களுடைய அருளும் கிட்டும். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.